அண்ணே அண்ணே அண்ணே, என் பொண்டாட்டி பாத்தீங்களா?
நான் பாக்கலையே.
ஐயோ, எங்க போனா தெரியலையே. அண்ணா அண்ணா அண்ணா, என் பொண்டாட்டி பாத்தியா?
என்னடா நான் பார்த்த பிறகுதானா நீயே உன் பொண்டாட்டிய பார்த்த?
என்ன சொல்ற?
அட தூ, அறிவு கெட்டவனே, உனக்கு பொண்ணு பார்க்க போகும்போது உன் பொண்டாட்டிய முதல்ல பார்த்தது நான் தானே.
Two hours later.
இப்ப எங்க போனா என்ன ஆனா?
எங்க போயிருந்த?
ஷாப்பிங் போனேன்.
கிட்ட வாயேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் டிவி கேக்கு ஓட்டு போடணும்னா இப்ப நீ என்ன சொல்லணும்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
நல்லா நல்லா இருக்கும் போது எதுக்கு யோசிச்சுக்கிட்டு அப்படி
நல்லா இருக்கும்
படம் ஃபுல்லா வரும். இன்னும் சொல்ல போனா அந்த திரிஷாவுக்கு ஏற்பட்ட அந்த முறைகேடான உறவு காரணமா இந்த புருஷனையே டைவர்ஸ் பண்ற அளவுக்கு வந்திருப்பாங்க.
இல்லங்க, அந்த தகவலை தெரிஞ்சு அஜித் அதிர்ச்சி ஆகாம அவன் யாருன்னு கேட்காம அவன் மேல கோவப்படாம, அப்படியாம்மா அந்த தினத்தந்தி பேப்பர் இன்னைக்கு வரலையா, சரிம்மா பரவாயில்லங்கிற மாதிரியே கடந்து போறாரு.
ஆமா, அது அப்படி
அது எப்படி நமக்கு புரிய மாட்டேங்குது.
அதுதான் சொல்றேன். அந்த மாதிரி வந்து அஜித்
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். அப்படின்னு நீ வந்து பரோட்டா போடு அப்படின்னு சொல்லக்கூடாது. நல்ல பரோட்டாவை போட வேண்டியது மாஸ்டரோட வேலை. பரோட்டா நல்லா வர்ற வரைக்கும் மாஸ்டர் போடணும். முட்டு உங்க மாஸ்டர் நல்ல பரோட்டா போட சொல்லுங்கடா.
இந்த படத்தோடைய கதையை பத்தி பார்த்தோம்னா, படத்துல கதைன்னு ஒண்ணு இருந்தா தான் நகரும். கதையே இல்லாமல் படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ஆனா அஜித் படத்தை பொறுத்த வரைக்கும் கதை இருக்கோ அல்லது திரைக்கதை இருக்கோ இல்லையோ அல்லது மேக்கிங் நல்லா இருக்கோ அதெல்லாம் கிடையாது. அஜித் நடிச்சாலே போதும், அவர் வந்து நாங்கள் பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு பெரிய கோஷ்டி இருக்குது. படத்துல அவர் கோட்டையும் ஷூட்டிங் போட்டுட்டு கூலிங் கிளாஸையும் போட்டு நடந்துகிட்டே இருந்தா கூட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த காஸ்டியூமுக்காகவும் அந்த லுக்குக்காகவும் அந்த ஸ்டைலுக்காகவும். அந்த கோஷ்டி அப்செட் ஆகி போச்சு இந்த படத்துல. இது ஒரு படம்னு இதுக்கு என்ன ஒரு பில்டப் கொடுத்தாங்க. படமும் பார்த்தா மூணு மணி நேரம் ஓடுது. மூணு மணி நேரம் படத்துல ஒரு பாட்டோ ஒரு ஃபைட்டோ ஒரு காமெடியோ அல்லது ஏதோ ஒரு சென்டிமெண்ட் சீனோ ஒரு சீன் நல்லா இருந்தானா ஒரு முழு படமா எப்படி இருக்கும்? ஒரு காட்டு மொக்க படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. படம் படு மொக்கையா இருக்குதான். அதனால நம்ம ஒரு பத்து நண்பர்கள் நல்லா சரக்க போட்டு போய் தேட்டரில் உட்காந்து கலாய்ச்சி விளையாடுவோம் அப்படின்னு நினைச்சு தேட்டருக்கு போனீங்கன்னாலும் அங்கேயும் உங்களுக்கு ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஏன்னா இந்த படம்லாம் கலாய்க்கிறது கூட ஒரு தகுதி இல்லாத படம்.
இந்த இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னன்ட் லேடிஸு, வயசானவங்க, குழந்தைங்கள்லாம் தயவு செஞ்சு இந்த விமர்சனத்தை தவிர்த்துறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு நியூஸ் பேப்பரில் எட்டாவது பக்கத்தில் துண்டு செய்தி ஒன்று படிச்சுட்டு இது போதுமே, இதை வச்சு நம்ம பெரிய சம்பவமே பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்க போன நம்ம எல்லாரையும் வச்சு நம்ம மகிழ் திருமேனி சம்பவம் பண்ணியிருக்காப்புல.
என் பொண்டாட்டியை கொடுத்துடுறேன்.
நான் இல்லடா, நான் கடத்தலடா, இல்ல இல்ல.
யாருமே
டேய் ஈஸ்வர் சொன்னா கேளு, நான் கடத்தல.
என் பொண்டாட்டி புள்ளை அனாதை ஆயிட்டேன்டா. என் பொண்டாட்டியாவது கொடுத்துடுறா, எனக்கு யாருமே இல்ல.
உனக்கு நான் என்ன பண்ணணும்?
எங்கடா வச்சிருக்க? எனக்கு யாருமே
நான் சொல்றேன்ல, என்னடா பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க?
யாருமே இல்ல. என் பொண்டாட்டியை கொடுத்துடுறா, உன் கால்ல.
vidamuyarchi Ajith சாரை செலிப்ரேட் பண்றதுக்கான படமே கிடையாது இது. படத்துல பாசிட்டிவ் இருந்தாலுமே நிறைய ஃபிளாஸும் இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு அஜித் சாரோட படம் ரிலீஸ் ஆகுது, பயங்கரமா தியேட்டர்ல போய் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சு போனீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு எலமெண்ட் கூட படத்துல கிடையாது. ஃப்ரம் the very first சீன்ல இருந்து ஆரம்பிச்ச ஸ்டோரி டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் வரைக்கும் அப்படியே டிராவல் ஆகி போகுது. vidamuyarchi படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்லோவா தான் போகும். இன்டர்
ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப்க்கும் சுத்தமாக சம்மந்தமே இல்லை. ஒவ்வொரு சீனும் அவ்வளோ லேக்காக இருக்கு. ஹலோ ப்ரொடியூசர் சார் சொல்லுங்க. ஓ, அக்கௌண்ட்ல காசு போட்டாச்சா? ஓகே ஓகே ஓகே, நான் பார்த்துறேன் பார்த்துறேன். படம் அவ்வளோ டைட்டாக இருக்கு. ஸ்க்ரீன் பிளே எக்ஸ்ட்ராடினரி. ஒரு சீன் கூட நீங்கள் நவர மாட்டீங்க, கண் ஃபுல்லாக அங்கேயே இருக்கும்.
திடீர்னு கரைச்சிக்க பாக்கோ கீ கரைச்சி பிடிச்சி ஆ கரைச்சே போ பி ஆ அதை பிடிச்சே ஆ பிடிச்சி ஆறு பிடிச்சி இப்படி ஆறு பிடிச்சி ஆ கே கேட்போம் நீயா இப்படி பேசினா என்னங்க நமக்கு புரியும்? ஆ முயற்சி அப்படின்னா அந்த போகுது. அப்புறம் ஆ போடுறான் என்ன குக்க vidamuyarchi அப்புறம் vidamuyarchi அப்படின்னு வந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க ஸ்க்ரீன் பிளேல.